வேக வச்சு காய வைக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ அந்த அரிசி அப்படியே வெளியே தெரிய ஆரம்பிக்குது. உங்களுக்கு வந்து சுத்தமான வெள்ளையாக வர அந்த அரிசியிலலாம் வந்து வெள்ளை கலர் வர்றதுக்காக உங்களுக்கு இதுலேருந்து தனியாக வந்த அரிசியில் 1-2 நெல் இருக்கும். ஆச்சு 1-2 நெல்லும் வந்து பார்த்தீங்கன்னா தவிடாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக நமக்கு அரிசி கிடச்சிருக்குது. இதுதான் வந்து welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி தயாரிப்பது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து பொன்னி நெல். நம்ம வந்து வேக வச்சோம்ல, இன்னும் முந்தின வீடியோ போட்டிருப்போம் நம்ம சேனலில். அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வேக வைக்கிறது, நெல்லை வேக வச்சு காய வைக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ அந்த வேக வச்ச நெல்லை நம்ம காஞ்சதுக்கப்புறம் எடுத்துட்டு இதை கைக்குத்தல் அரிசி தயார் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ இதுதான் நம்ம வந்து உரல், இது வந்து உலக்கை, உலக்கைம்பாங்க. இதில் தான் உலக்கையில் வந்து இடிக்க போகிறோம். இப்போ வந்து நெல்லை வந்து நம்ம குத்துறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா உரலில் வந்து போட போகிறோம். அந்த உரலில் வந்து நடுவு குழி மாதிரி இருக்கும். அந்த குழியில் வந்து முழுவதும் நிரம்புற அளவுக்கு போட்டுருங்க. இப்போ வந்து நெல்லை கொட்டியாச்சு. உலக்கை இது வச்சு நல்லா இப்படி ஓங்கி ஓங்கி அடிக்கணும். இப்படி ஓங்கி ஓங்கி அடிச்சிங்கன்னா நெல் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து உலக்கையில் அடி வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உடையும். கொஞ்சம் கொஞ்சமாக நெல்லோட தோல் உரியும். இப்போ பாருங்க, அப்படியே வந்து நெல்லுலேருந்து தோல் தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. நம்ம குத்த குத்த வந்து பார்த்தீங்கன்னா தோல் தனியாக பிரிய பிரிய உங்களுக்கு அரிசி அப்படியே வெளியே தெரிய ஆரம்பிக்குது. உங்களுக்கு வந்து சுத்தமான வெள்ளையாக வராது. அரிசி வந்து உங்களுக்கு பழுப்பு நிறமாக தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியுதா, பழுப்பு நிறமாக இருக்கு பாருங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கைக்குத்தல் அரிசி வந்து நம்ம கையாலேயே குத்தி அதோட தோலை நெல்லுலேருந்து தோலை நீக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து அரிசி வந்து தேயாது. இதே நீங்கள் வந்து மில்லுக்கு கொண்டு போய் மிஷினில் அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அரிசி வந்து அவங்க நல்லா சன்னமாக வரணும் அப்படிங்கிறக்காக மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துருவாங்க. ஒரு லேயரே போயிடும், அரிசியோட மேல் தோலெல்லாம் போயிடும். சத்துக்கள் நிறைந்த அரிசியில் வந்து சத்துக்கள் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வெள்ளையாக வரணும், சன்னமாக வரணும் அப்படிங்கிறக்காக சின்னதாக அரிசி இருக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து அவங்க சன்னமாக அரைப்பாங்க. அதில் வந்து மேலே இருக்கிற சத்தெல்லாம் போயிடும், தவிட்டுலேயே போயிடும். ஆனால் நம்ம கட்சியில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் அப்படியே இருக்கும். அரிசியிலேருந்து எதுவும் வீணாகாது, தோல் மட்டும்தான் உறிஞ்சு போகும். இதனால் நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் அரிசியில் என்னென்ன இருக்குதோ அப்படியே எல்லாமே நமக்கு கிடச்சிரும் கைக்குத்தல் அரிசியில் சாப்பிடும்போது. அந்த காலத்தில் வந்து கைக்குத்தல் அரிசியில் சாப்பிட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா 70 வயசு ஆனாலும் 20 வயசு மாதிரி இருப்பாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 50 டைம் குத்திருப்போம். நல்லா தவிடாக வருது, தவிடு தனியாக அரிசி தனியாக தெரியுது. நெல்லோட உமி வந்து தனியாக பிரிஞ்சு போயிடுச்சு. பாருங்க, தவிடு நல்லா பிரிஞ்சிருக்கு. இதை லைட்டாக ஊதி பார்க்கலாம். பாருங்க, அரிசி வந்து எவ்வளோ எப்படி பழுப்பு கலராக இருக்குது. இதுதான் வந்து ஒரிஜினல் அரிசி. இதை வந்து வெள்ளை பண்ணுறதுக்காக தான் வந்து நமக்கு அத்தனை ப்ராசஸிங் பண்ணி அரிசிக்காரங்க வந்து அப்படி பண்ணிடுறாங்க. இப்போ தவிடெல்லாம் வந்து செதறிடும். நீங்கள் வந்து அதை மறுபடியும் உள்ளே தள்ளிட்டு மறுபடியும் குத்தணும். பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு முக்கால்வாசி குத்துறிடுச்சு. இன்னும் வந்து மீதி இருக்கிறத கொஞ்சம் குத்துனோம்னா 1 2 நெல்லெல்லாம் அதுவும் தோல் நீங்கிரும். தோல் நீங்கினதுக்கப்புறம் அந்த தோலை வந்து உமின்னு சொல்லுவாங்க. உமி தனியாக போயிடும். உமியை வந்து தவிடாகிரும். அந்த தவிட்டை வந்து நம்ம மாட்டுக்கு தண்ணியில் வந்து கரைச்சி வச்சிடலாம். தவிட்டு தண்ணி. இதுலேருந்து எதுவும் வீணாகிறது இல்லை. அரிசி நமக்கு கிடச்சிருது, தவிடு மாட்டுக்கு கிடச்சிருது. நம்மளே வந்து உலக்கைய எடுத்து அரிசி ஊற்றுறதுனால உங்களுக்கு உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உடம்புக்கு நல்ல ஒரு உடற்பயிற்சி மாதிரி. ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கான வேலையை நாமளே செஞ்சிட்டோம்னா உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது, நமக்கு வந்து நஞ்சில்லா உணவும் கிடைச்சிரும்.
நம்ம மில்லில் நீங்கள் போய் அரிசி வாங்குறாங்களே, பிராண்டட் அரிசி, அந்த அரிசியிலலாம் வந்து வெள்ளை கலர் வர்றதுக்காக உங்களுக்கு என்ன சேர்த்துறாங்கன்னே தெரியாது. அரிசி வந்து பளபளன்னு வரணும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சோறு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ப்ராசஸிங் எல்லாம் பண்ணுறாங்க. அதனால் நமக்கு உடம்பு தான் கேடு. ஆனால் மக்கள் வந்து அழகை நம்பி போகிறதுனால ஆரோக்கியத்தை இழந்துடுறாங்க. இப்போ அரிசி வந்து நம்ம ஒரு ரவுண்டு குத்தியாச்சு, முதல் சுற்று முடிஞ்சது. இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ நெல் வந்து இருக்குது, எவ்வளோ நெல் வந்து குத்தி இருக்குது அப்படின்னு நம்ம வந்து இந்த தவிட்டை வந்து புடைச்சோம்னா தான் தெரியும். இப்போ நம்ம குத்தின அரிசியை வந்து எடுத்துக்கலாம். நெல் குத்துனதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தவிடு இருக்குதுல்ல, அந்த தவிடெல்லாம் போனால் தான் இன்னும் எவ்வளோ நெல் அப்படியே இருக்குது, தோல் நீங்காமல் இருக்குன்னு பார்க்க முடியும். இதை போய் புடைச்சிக்கலாம். இப்போ இதான் முறத்தில் வச்சு புடைக்கணும். இப்போ வந்து மாட்டு தலையிலேயே நம்ம தவிட்டை புடைச்சி விட்டுடலாம். அதுக்காக தான் கொண்டு வந்துருக்கிறோம். இப்போ நீங்கள் இப்படி புடைச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவிடெல்லாம் மாட்டு தலைக்கு போயிடும். நமக்கு இப்படி புடைச்சிங்கன்னா நமக்கு தவிடெல்லாம் பாருங்கள் தாளிக்குள்ளேயே போயிடுது. மாட்டு தாளிக்குள்ளே நமக்கு மாட்டுக்கு தண்ணி வச்சுக்கிறதுக்கு தண்ணியில் வந்து தவிடு போயிடும். அதை மாட்டுக்கு நம்ம வச்சிடலாம். இப்போ அரிசி இதுலேருந்து தனியாக வந்த அரிசியில் 1 2 நெல் இருக்கும். அந்த நெல்லை வந்து நம்ம மறுபடியும் இன்னொரு டைம் இதை உரலில் போட்டு குத்தினோம்னா தெரியும். அந்த 1 2 நெல்லும் குத்திட்டா நமக்கு சுத்தமான அரிசி கிடச்சிரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தவிடு வந்து போயிடுச்சு. இப்போ நமக்கு அரிசி மட்டும் இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம புடைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி இருக்குது. அரிசி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பழுப்பு கலரில் இருக்குது. இதில் வந்து நெல் வந்து அதிகமாக இல்லை, அங்கே ஒரு நெல் இங்கே ஒரு நெல் தான் இருக்குது. எதுக்கு இன்னொரு டைம் போட்டு குத்திக்கலாம். அதை குத்திட்டா நமக்கு அரிசி கிடச்சிரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப அதிகமாக குத்தினா நெல் அரிசி வந்து இடிஞ்சிரும். ரெண்டாக ரெண்டாக அரிசி வந்து இடிஞ்சிரும். அதனால் அளவாக குத்தணும். பார்த்திங்கன்னா இன்னும் ஒவ்வொரு நெல் இருக்குது. இந்த ஒவ்வொரு நெல்லும் வந்து போகிறதுக்காக நம்ம வந்து இன்னொரு டைம் போட்டு குத்தணும். இப்போ அதுதான் நம்ம குத்த போகிறோம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழு நெல்லவே குத்தணும். இப்போ முழு நெல்லுலேருந்து பாதி முக்கால்வாசி போயிடுச்சு. 90% நெல் வந்து பார்த்திங்கன்னா தோல் உறிஞ்சிருச்சு. இன்னொரு 10% இருக்குது. அந்த 10% நெல்லையும் வந்து ரெண்டாவது டைம் நம்ம இப்படி குத்தும்போது அது வந்து நமக்கு உமியெல்லாம் தவிடாகிரும். தவிடாயிருச்சுன்னா இந்த அரிசி வந்து நமக்கு சுத்தமாக கிடச்சிரும். நெல் இல்லாமல் எல்லாமே தோல் நீங்கி நம்ம மறுபடியும் இன்னொரு டைம் புடைக்கணும். முறத்தில் வச்சு இன்னொரு டைம் புடைச்சா நமக்கு தவிடு நீங்கின்னு சுத்தமான அரிசி கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அரிசியில் சாப்பாடு செய்து சாப்பிடலாம். இதில் உங்களுக்கு வீணாகிறது வந்து கம்மியாக தான் வீணாகும். நீங்கள் அரவை மில்லில் கொடுத்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு பாதி அரிசியே போயிடும். 50 கிலோ நெல் கொட்டினீங்கன்னா 25 கிலோ அரிசி தான் வரும். ஆனால் இங்கே வந்து நமக்கு தவிடு கம்மியாக தான் போகும். ஏன்னா தோல் வந்து மேல் தோல் மட்டும்தான் போகும், அரிசி போகாது. அதனால் நமக்கு அரிசி நிறைய கிடைக்கும் இதில் கைக்குத்தலில். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பாட்டி இவங்க எல்லாம் இருக்கும்போது சொல்லுவாங்க, அவங்க சொல்கிறதை சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம். நெல் குத்தி சோறு ஆக்கி வச்சுட்டு அந்த அரிசியில், அதுக்கப்புறம் அந்த சோறை சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாம் தோட்டத்து வேலைக்கு போவாங்க. தினமே இப்படி தான் பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க. நம்ம தான் வந்து இப்போ சோம்பேறித்தனம் பட்டுட்டு ஒரு வேலை செய்கிறதில்ல. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாவது டைம் நம்ம போட்டதும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அரிசி ஆகிருச்சு. அந்த மிச்சமான 1-2 நெல்லும் வந்து பார்த்திங்கன்னா உமியெல்லாம் போய் அரிசி தெரியுது அப்படியே. இதில் இருக்கிற தவிடை வந்து நம்ம மறுபடியும் புடைக்கணும். ஆச்சு. 1-2 நெல்லும் வந்து பார்த்திங்கன்னா தவிடாயிருச்சு, உமி நீங்கி. பாருங்கள், அரிசி உங்களுக்கு முன்னாடி இருந்ததை இப்போ நல்லா கிளியராக தெரியுது. இதை வந்து நம்ம புடைச்சிக்கலாம்.
என்ன பண்றது? எந்த பண்ணையா?
இப்போ ரெண்டாவதாக நம்ம வந்து இருக்கிற தவிடையும் வந்து இப்படி புடைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், 2 முறை நம்ம நெல்லை வந்து குத்தி 2 முறை வந்து தவிடெல்லாம் புடச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக நமக்கு அரிசி கிடச்சிருக்குது. இதுதான் வந்து நமக்கு கிடைத்த கைக்குத்தல் அரிசி. பாருங்கள், இதுதான் அரிசியோட ஒரிஜினல் கலரு. உங்களுக்கு கிடைக்கிற அரிசி வந்து அப்படியே வெள்ளை வெள்ளையோன்னு கிடைக்கும். இந்த அரிசி தான் வந்து உங்களுக்கு அனைத்து சத்துக்களும் நிறைந்த அரிசி. உங்களுக்கு கடையில் கொடுக்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள் போக எஞ்சிய அரிசி தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அரிசி வந்து நீங்கள் தண்ணியில் வந்து ஊற வச்சு களைஞ்சிட்டிங்கன்னா இதில் ஒட்டிக்கிற சின்ன சின்ன பொடி தவிடும் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். நமக்கு வந்து சுத்தமான கைக்குத்தல் அரிசியிலேருந்து சாப்பாடு செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே. நல்லா ஆரோக்கியமான வீடியோ தான் போட்டுட்ருக்கிறோம். எல்லோரும் வந்து ஆரோக்கியமாக இருங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி.
தவிடு வந்து.
அதை நம்ம எப்படி எடுத்து வாழ போகிறோங்கிறது தான் முதுமொழி. நன்றி, வணக்கம்.